வரும், வந்துட்டே தான் இருக்கும்.
ம் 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 லோட் ஆகிட்டே இருக்கும்.
பாருங்கள் லிவைஸ் அப்படியே நீங்கள் எடுக்க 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 அடுத்த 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 ஆப்ஷனு உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் ப்ரோ.
ம் ஓகே.
அடுத்து வந்து இங்கே வாங்க, சின்டெனிமு ஹர்திக் பாண்டியா பிராண்டு.
ம் ஆமாம், சிண்டனிம். ஓ சூப்பருங்க.
அந்த மாதிரி கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து நிறைய பிராண்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது பாருங்க ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரீட்டு.
ம்
இது வந்து லிவைஸ் கிளாத் எல்லாமே இதில் வரும். லிவ் அரவிந்த் மில்ல ப்ரொடக்ஷன் பண்ணுறது.
சூப்பருங்க.
ஜீன்ஸ் பேண்ட் வந்து பார்க்கலல்ல, வாங்க லீக்கு போகிறேன்.
ஆமாம், சூப்பர். ம் ம்
ஓகேவா? இதுவும் ஓஜி தான், வித் பிராண்ட் டேக்கோடய வந்துடும்.
ம்
ஸோ ஓகேவா, லீ கூப்பர் ஓஜி. இவன் நமக்கு உலகம் ஃபுல்லாக இருக்காங்க, இந்தியா ஃபுல்லாக இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்காங்க.
அடேங்கப்பா. ஆ உலகம் ஃபுல்லா.
ஆமாம், இவஎம்எம் இது கேரட் ஃபிட் வரும்.
ஓகே. ம் ஆமாம்.
இந்த ஓட்ட ஓடுசல் இந்த அழுக்காந்தெல்லாம் கிடையாது. சர்ப்ளஸில் கம்பெனியில் எப்படி இருக்குமோ ஷோரூமில் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும். நம்ம என்ன கிரேடு சரக்கு வாங்குறவங்க அது மேட்ரு.
ஓகே.
அதில் ஏபிசி இருக்குது.
ம்
ஏ வாங்கினா ஷோரூமாக அப்படியே வரும். பிக்கு அதுக்கு ஒன்று இருக்குது, சிக்கு ஒன்று கிரேடு இருக்குது.
ஓகே,
ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் எல்லாமே ஏ கிரேடு கஸ்டமர், நம்ம ஏ கிரேடு தான் வச்சுருக்கோம்.
அவ்வளோ. ஸோ இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா, அதாவது சர்ப்ளஸ் குடோன் தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு வியாபாரம் பண்ணணும், அதாவது branded வியாபாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இது ஏதுவான வீடியோ. ஷர்ட்லேருந்து பேண்ட்லேருந்து ஜாகர்லேருந்து எல்லாமே branded வச்சுருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், சூப்பராக போகுது.
எப்படி போச்சு பிஸ்னஸ்? ஸோ இன்னைக்கு உண்டான அப்டேட் என்ன?
இன்றைக்கி அப்டேட்ஸ் என்னென்னா எல்லா பிராண்ட்ஸ் அவைலபிள் இருக்குது ப்ரோ, எல்லாம் வந்து காட்டிடலாம்.
ஓகே ஓகே.
ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து ஜீன்ஸ் எல்லாம் கம்மி ரேஞ்சில் வைங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம்.
ம் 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 ஓகே.
ஸோ அதனால வந்து இப்போ ஜீன்ஸ் வந்து நம்மகிட்ட ஒரு டூ தேர்ட்டி ரேஞ்சிலேருந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அது ஒன்று தான் டூ தேர்ட்டியில் வந்து இருக்குது.
டூ தேர்ட்டி அப்படின்னா நார்மலாக நீங்கள் அன்பிராண்ட் எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா two thirty, two seventy, three forty இருக்கும். பட் இங்கே branded டூ தேர்ட்டி தான்.
ஆமாம், அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டொமஸ்டிக் பிராண்டுன்னு வச்சுங்களேன், ஓகேங்களா.
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி ஸ்டார்டிங் ரேஞ்ச் வைக்கணும்னு வச்சுருக்கோம். அதே மாதிரி காட்டன் பேண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ தேர்ட்டி ரேஞ்சிலேருந்து அவைலபிள் இருக்குது, சரிங்களா.
ஓகே
ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் நான் வந்து சொல்கிறேன். அப் டு நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரையுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் போகும்போது ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் வந்துருக்கும்.
ஓகே.
நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்கிற ரேஞ்ச் அந்த ரேஞ்ச் இருக்கும்னு நான் சொல்கிறேன்.
அதாவது இங்கே ஆறுநூறுவா ப்ரைஸ் நம்ம எடுக்கிறது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஆறாயிரரூவா ஏழாயிரரூவா.
ஆமாம், ஃபோர் தௌசண்ட்லேருந்து டுவெல் தௌசண்ட் வரையும் இருக்குது
ஓகே. அது எப்படி நம்மளால மட்டும் கம்மியாக பண்ண முடியுது?
ப்ரோ. இது வந்து கம்பெனியில் வந்து அவங்களால ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு லட்சம் பீஸ்ன்னு ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. இது வந்து அப்ராக்சிமேட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பத்தாயிரம் பீஸ்ன்னு கூட அடிச்சிருவாங்க. ஒரு லட்சம் தேவையான நேரத்தில் பத்தாயிரம் பீஸ் கூட அடிப்பாங்க.
ஒரு லட்சத்தி பத்தாயிரமா அடிப்பாங்க.
அப்போ ஒரு லட்சம் பீஸ் தான் அவங்களால விற்க முடியுது, இல்லை தொண்ணூத்தஞ்சாயிரம் பீஸ் தான் விற்க முடியுது. பேலன்ஸ் இருக்கிற பாஞ்சாயிரம் பீஸ் நம்மள மாதிரி கஸ்டமர்ஸ் கொடுத்துருவாங்க. நம்ம ஆல்ரெடி அட்வான்ஸ் எல்லாம் பண்ணி வச்சிருப்போம், ஆல்ரெடி கேட்டு வச்சிருப்போம்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி ப்ரா இதுதான் ப்ராசஸ், ஓகேங்களா. ஸோ அந்த பாஞ்சாயிரம் பீஸ் நமக்கு வருது.
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரீசனபிள் ரேட்டுக்கு வந்து கொடுப்பாங்க. நம்ம அதே மாதிரி வந்து மக்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
அதுதான் பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் branded எடுக்கணும் அப்படின்னா இந்த டெல்லிக்கு மும்பைக்கெல்லாம் அலையணும்னு அவசியமே கிடையாது. சென்னையில் இங்கே நீங்கள் எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பார்க்கலாம். ஏன்னா வந்து நமக்கு ட்ராவலிங் எக்ஸ்பென்ஸ் மிச்சம், அது போக மொத்த இதர செலவுகள் எல்லாம் மிச்சமாகும். அது இல்லாமல் டெல்லிக்குன்னு போயிட்டோம்னா ஆஸ் யூஷுவல் நான் வந்து ஒரு வியாபாரத்தை சொல்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கிருந்து மெனக்கெட்டு போய் அங்கே போய் எல்லாமே செலக்ட் பண்ணி எடுப்பீங்க. பட் அங்கே வந்து மேக்ஸிமம் காப்பியாக தான் இருக்கும் இல்லையா பிரதர்?
காப்பியாக இருக்கும். அங்கே நம்ம பார்க்குறது ஒன்று வந்து சேர்றது ஒன்றா இருக்கும்.
ஆ
அந்த பிரச்சனைலாம் இங்கே வந்து இருக்காது. ஹண்ட்ரட் ஒன் பர்சன்டேஜ் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் வரும்.
நேரில் வாங்க, நிறைய வச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ பொதுவாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா வியாபாரிகள் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுவாங்க. என்ன ஏதுன்னு தெளிவாக டீட்டெயில் தெரிஞ்சுட்டு நேரில் வந்து பார்த்து எடுத்து போய் பெஸ்ட்டாக வியாபாரம் பண்ணுறது எங்களுடைய ஆசை. ஸோ என்னென்ன இருக்குன்றதை பார்த்துலாம் பிரதர்.
ப்ரோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூஎஸ் போலோ ஃபேமஸ் ஆயிடுச்சு இல்லையா?
ஆமாம்,
யூஎஸ் போலோ ஷோரூம் பக்கத்துலேயே இன்னொரு ஷோரூம் இருக்குது. என்னென்னா flying machine.
right, flying machine.
ஓகேவா?
ஓகே
ஸோ ஃப்ளையிங் மிஷினை ஒரிஜினல் காட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எதுக்காக பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறேன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் மென்ஷன் பில்னு ஜிஎஸ்டி பில்லே கொடுத்துறேன்.
okay okay.
So அதனால் வந்து நீங்கள் தைரியமாக வந்து விற்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இடையில ஏதோ ஒரு பிராண்ட் வந்தாங்கன்னா தூக்கிட்டு போயிடுவாங்கன்ற மாதிரி ப்ராப்ளம்லாம் எதுவும் இருக்காது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதில் ஒரு சீல் ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரில, மைல்டாக இருக்குது.
ஓகே
ஒரு ப்ளூ கலர் சீல் ஒன்று இருக்குது இதில்.
ஓகே. ம் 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 ம்
ஓகேவா? இந்த சீலை பார்த்தா அவனே வந்து வச்சுக்கோ அப்படின்ட்டு போட்டு போயிடுவான்.
அவ்வளோதான்.
ஏன்னா அவனே பர்மிஷன் கொடுத்து கொடுக்குறது.
Okay okay.
So அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Flying machine.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வன்னியம்
ம்
சீல் தெரியுதா?
பார்க்க வேணும். ஆமாம், மேலே இருக்கு.
ஃபுல்லாக அக்ரெசிவாக இல்லை சீல், அவ்வளோதான்.
ம் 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 ஓகே ஓகே ஓகே
ஆனால் சீல் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த சீல் வந்து நம்ம வெளியில் விற்கிறதுக்கு உண்டான பர்மிஷன் அது.
ஓகே.
ஸோ எல்லாமே ஓஜி ஐட்டம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும். நம்ம எல்லாம் இந்த க்ரஷ் ஆகுதில்ல, ஸோ அதனால் ரைட்டா.
ஆமாம். ஸோ இந்த க்ரஷுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா ஒரு வியாபாரிக்கு அதுவும் சொல்லிடுங்க, சரியா போயிடும்.
அது ஒன்றும் இல்லை, ஓப்பன் பண்ணி வச்சா சரியாயிடும்.
Okay okay okay.
So இது ஃப்ளையிங் மிஷினு ஃப்ளையிங் மிஷினில் இருக்காது.
ஆமாம்
இது என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வியாபாரிங்க வராங்கள பார்க்குறாங்கல்ல, பார்த்துட்டு இப்படி கவரில் போட்டுருவோம்.
ஆமாம். ஆற சுற்றி வச்சு போட்டுறது
அது அந்த அந்த நேரத்தில் இன்னைக்கு மதியம் நடந்திருக்கிறது. சரியா?
நம்ம ஆளுங்க பண்ணுற வேலை அது.
ஆமாம், அது நம்ம ஆளுங்க பண்ணுறது தான், கம்பெனிலேருந்து வர்றது கிடையாது.
ஆ ஆ ஆ
அடுத்து பாருங்க, சேம் அதே flying machine.
Flying machine. Okay
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து hundred one percentage original only, no copy.
okay. So இப்போ இந்த மாதிரி Original நம்ம எடுத்து வியாபாரம் பண்ணும்போது நமக்கு எந்த அளவுக்கு ப்ராஃபிட்டுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம பார்க்கலாம்?
டபுள் the amount கிடைக்கும். இப்போ இதை பாருங்க, பெப்பேஜின் ஒரிஜினல்.
ஆமாம், பெப்பேஜின்.
இது எங்கே விற்கிறது பர்மிஷன் கொடுத்துருக்காங்கன்னா அங்கே பாருங்க.
ஆ அன்கட்டு
ஓகேவா?
கட்லபிள். ம்
கட்டில். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இந்த லேபிள் கட் பண்ணல, இது வந்து கட் பண்ணியிருப்பாங்க.
Okay okay okay.
இது நான் உங்களுக்கு வந்து பில்லுலேயே வந்து ஜிஎஸ்டி போட்டு கொடுத்துட்றேன். ஸோ அதனால் நீங்கள் எடுத்து போய் எங்கே வேணாலும் சேல் பண்ணலாம்.
ம் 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 பெப்பேஜன்ஸ்.
ஓகேங்களா? பெப்பே ஜீன்ஸ் அங்கே பார்க்க வண்டி பார்த்தோம்ல, அதே பார்க்க வண்டி அதை பாருங்கள்.
ஓகே. ம்
இது பாருங்கள், தெளிவாக இருக்கும்.
ஓ, எல்லாமே இந்த பேக்கிங்கோட வந்துடுது.
ஆமாம், பேக்கிங்கு தான், கம்பெனி பேக்கிங் அப்படியே வரும். சீல் போட்டிருக்கா?
ஆமாம் ப்ரோ, சீல் இருக்கு, சீல் இருக்கு.
ம் ஓகேங்களா?
ஓகே ஓகே okay,
so நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து நம்பர் ஒன் தான், நம்பர் டூலாம் வந்து கிடையாது. ஸோ அதனால அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா U S Polo,
correct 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 correct. Use போலும். ம் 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 ம்.
U S Polo O G தான். சரிங்களா?
இதில் இன்னொரு விஷயம் கேட்பாங்க மக்கள்.
ம் ம் ம்
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று சின்ன ஒரு ஓட்டை ஹோல்ஸ் இருக்குமோ, அடாஸ் இருக்குமோ, இல்லை வந்து கலர் ஃபேட் இருக்குமோன்றெல்லாம் கேட்பாங்க.
ம் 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 இங்கே பாருங்கள், ஸ்பைக்கரு ஸ்பைக்கர் லேபிள் இப்படி கட் பண்ணி தான் கொடுப்பாங்க.
ம் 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 ம்.
இது அவங்க இப்படி கட் பண்ணாமல் தர மாட்டாங்க, கட் பண்ணி தான் கொடுப்பாங்க.
ஓகே
ஸோ இது வந்து பிராண்ட் பர்மிஷன்.
ஓகே ஓகே. அந்த கட் பண்ணுறதா பிராண்ட் பர்மிஷன் இல்லையா?
ஓகேவா? ஆமாம். அதுக்கப்புறம் கோகடைல்,
க்ரோக்கடைல் அதுவும் கட் பண்ணி தான் இருக்குது எல்லாமே.
அதுவும் கட் பண்ணி தான் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. அப்போ தைரியமாக வியாபாரம் பண்ணலாம்.
ஓகேவா? இங்கே பாருங்கள், பார்க் அவென்யூ.
ம் ம் ம்.
ஸோ இருக்கா? ரைட். அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேம் பெப்பே வந்து இந்த வாட்டி வந்து ஸ்டாக் வந்து நிறைய இருக்குது.
ஓகே.
பெப்பே ஜீன்ஸ் வந்து நிறைய இருக்குது.
ம்.
ஓகேங்களா? இது ஃபுல்லாக வந்து பெப்பே தான்.
எல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக தான் இருக்குது.
ம் ஆமாம், இங்கே வாங்க, பார்க்ஸ்.
பாக்ஸ். ம் ம் ம்.
ஓகேவா?
ஓகே.
நிறைய பேருக்கு இது எங்கே கிடைக்குதுன்னு தெரியாது. வாங்க, நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது.
ம். ஆப்ஷன் பாக்ஸ்
நீங்கள் தான் தேடி வரணும். ஓகேவா?
பாக்ஸு. ஓகே.
தேடினா தான் கிடைக்கும்.
ம்.
ஓகேவா?
கரெக்ட். கிட்டத்தட்ட எவ்வளோ பிராண்ட் இருக்கும் ப்ரோ?
வண்டை தே என்னது, பூவை தேடி வண்டு போகுமோ, வண்டை தேடி பூ வருமோ? பூவை தேடி தான் வண்டு வரும்.
பூவை தேடி தான் வண்டு போகும். ம்.
ஸோ பூ எங்கே இருக்குன்னு வந்து காட்டியாச்சு. முடிஞ்சால் வண்டெல்லாம் வந்து தேன் எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான் மேட்ரு.
தேடி எடுத்துக்கங்க, அவ்வளோதான்.
சரியா? நம்ம இதெல்லாம் வந்து ஒரே இடத்துல நமக்கு கிடைச்சிடல, ஆனால் உங்களுக்கெல்லாம் ஒரு சான்ஸ் ஒரே இடத்துல எல்லாம் கிடைக்கும்.
ம். ஆமாம், எல்லாமே இங்கே இருக்கே டோட்டலாக ஃபுல்லாக.
ஓகேவா? ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து கிடைச்சிரும்.
ம் ம் ம்.
ரைட்டா?
ஓகே.
ஸோ
பட் இப்போ நேரில் வரணும்னா இப்படி நம்ம பார்த்து எடுத்துக்கணும்.
பார்த்து எடுத்துக்கலாம். நான் தான் ஓப்பனாக விட்டுறேனே. சில இடங்கள் என்ன பண்ணுவாங்க, நான் நான் தான் போடுவேன், நான் தான் கொடுப்பேன், அதுதான் நீ எடுத்துகிட்டு போகணும் அப்படிம்பாங்க. நம்ம அப்படி கிடையாது, அப்படியே ஓப்பனாக விட்டுருவோம்.
ம் ம். சூப்பருங்க.
சைஸுக்கு மட்டும் வந்து ரேஷியோ இருக்குது, இந்த மாதிரி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைஸுக்கு மட்டும் ரேஷியோ கொடுப்போம்.
ஓகே ஓகே. ம் ம் ம்
செலெக்ஷனை கொடுத்துருவோம் பிரதர் நம்ம.
ம்.
ஓகேங்களா? அதை பாருங்கள், ஸ்கல்லர் ஓஜி.
ஓகே.
ஓகேவா? அதுக்கப்புறம் ஜான் மில்லர்.
ம்.
சரியா? அடுத்ததை பாருங்கள், ஜான் மில்லர்.
ஜான் மில்லரு.
ரைட்டா? அடுத்தது வாங்க, இண்டிகோ நேஷன். லாஸ்ட் டைம் அப்படியே கவரோட காட்டியிருப்பீங்க ஒரு சிலதெல்லாம்.
ஆமாம், இப்போ ஓப்பனாக தான் கை காட்டுறோம்.
இண்டிகோ நேஷன். ஓகேவா? எல்லாமே ஓஜி மட்டும்தான். அந்த காப்பி ஐட்டெல்லாம் நம்ம பண்ணுறதில்ல.
ம்.
அடுத்து வந்து ப்ரிவிலேஜ் கிளப்பு, சரியான போர்டு போடுது இதெல்லாம் மார்க்கெட்டில் இப்போ.
ஓகே.
ஓகேங்களா? அடுத்து வந்து ஸ்டாப்பு ஸ்டாப் து ஸ்டாப் பிராண்ட் நேமே ஸ்டாப் தான் இது, ஸ்டாப்பு ஸ்டாப் து.
ம். ஓகே Okay okay.
ஓகேங்களா? இதில் வந்து மொத்தம் வந்து நைன் பிராண்ட்ஸ் இருக்குது. டிஜேசி, இந்த பாக்ஸில் மட்டும் நைன் பிராண்ட்ஸ் இருக்குது.
ம்.
Seven hundred to thousand two hundred sorry two thousand four hundred வரையும் இருக்குது இதில்.
ம்
ஓகேங்களா? இதெல்லாம் ஃப்ளாட் ரேட், ஒரே ரேட்டு தான். என்ன ரேட்டு சொல்லிட்டா வேண்டாம்,
சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க பிரதர். சொன்னால் தானே அப்புறம் நம்ம ஏதோ இது பண்ண முடியும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ப்ரைஸ் சொல்லக்கூடாது.
ஆ
Road star. So இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட எயிட் டு நைன் பிராண்ட்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக இதில் மிக்ஸ்டாக இருக்குது.
ஏன்? ம் ம் ம்
ஐம்பது சட்டை எடுத்தீங்கன்னா ஒம்பது பிராண்டு கிடைக்குது. எங்கே கிடைக்கும்?
கண்டிப்பாக தேடணும்.
ஆமாம், இந்த ஃபிஃப்டி நீங்கள் மினிமம் குவான்டிட்டி வந்து ஃபிஃப்டி. ஓகேங்களா? ஃபிஃப்டிக்கே உங்களுக்கு இதில் வந்து எயிட் டு நைன் பிராண்ட்ஸ் வந்து கிடச்சிரும்.
ம் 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 ம்
ஓகேங்களா? ஸோ எடுத்துகிட்டு போய் எல்லோரும் நிறைய பிராண்ட்ஸ் காரணம் நிறைய வந்து எடுப்பாங்க. அவ்வளோதான் கான்செப்ட். இங்கே வாங்க, நெட்பிளே.
ம்
ஓகேவா? இதில் ஒரு பத்து பிராண்டு மிக்ஸ்டாக இருக்குது.
ஓகே.
நெட்பிளே இதை பாருங்கள், ஒன்லி விமல் இதை பாருங்கள்.
ம் பண்ணு.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராண்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் வாங்கக்கூடியது தான் ப்ரோ. இதுக்கு மேலே நான் ஓப்பனாக சொல்ல முடியல.
ஓகே.
யார் வேணாலும் வந்து வாங்கிட்டு போகலாம். உங்கள் வில்லேஜில் கடை இருக்கா, அவங்களும் எடுத்துகிட்டு போகலாம் இது. ஓகேவா? சிட்டியில் இருக்கா, அவங்க கூட எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் தான் இது. ஓகேவா?
ம் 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 ம்
இங்கே பாருங்கள். ஸோ வந்து ஈஸி பை பிராண்டு கூட அவைலபிள் இருக்குது.
Easy buy. Okay.
Easy buy. ஓகேவா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூணு பிராண்டு மிக்ஸ்டாக இருக்குது. சிங்கிள் பிராண்டு வேணுமா? சிங்கிள் பிராண்டு இருக்குது.
ம்
வாங்க சிங்கிள் பிராண்ட் வந்து காட்டுறேன். John Player
Okay, John Player.
single brand எடுத்துக்கணுமா? தாராளமாக வந்து சிங்கிள் பிராண்ட் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க.
என்ன விருப்பமாக இருக்கோ அந்த பிராண்ட் எடுத்து போய் வியாபாரம் பார்த்தே இருக்க வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்க, John Player O G.
John Player. Okay,
So இங்கே வந்தீங்க அப்படின்னாக்கா லீ கூப்பர் வேணுமா? லீ கூப்பர் இருக்குது.
பாருப்பா. ம் பட் சைஸஸ் என்னென்ன available?
Sizes S to double X L.
S to double X.
ஆனால் தேடணும், தேடி தான் வந்து எடுத்துக்கணும்.
ம் ம் ம்
ரொம்ப கஷ்டம்லாம் வந்து கிடையாது. கடைக்காரங்க வந்தாங்கன்னா அரை மணி நேரத்தில் வந்து ஐநூறு சட்டை எடுத்துறாங்க.
ஓகே.
ஆமாம், அவங்களுக்கு தெரியும், உங்களால் முடியாது.
ம்
ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து ஓஜி ஐட்டம்ஸ் தான். அடுத்தது வந்து இது பாருங்கள், நான் எத்தனை பிராண்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்கள். கில்லரு
சூப்பர். எல்லாம் வேறு லெவல் பிராண்டு கில்லர்லாம்.
கில்லர் ஓகேங்களா? ஸோ கில்லரில் வந்து இந்த மாதிரி பட்டன்ஸ் வரும்.
ம்
மேக்ஸிமம் கில்லரில் ஸ்டிக்கர்ஸ் வந்துடுது இந்த மாதிரி.
Okay okay.
ஓகேங்களா? ஸோ இது என்னன்னா ஸ்டாக்ஸ் வந்து எவ்ரி டூ டேஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ம்
இன்றைக்கி நான் காட்டுறது வந்து ஒரு த்ரீ டேஸ் வந்து இருக்குது அப்படின்னாக்கா அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னொரு பிராண்ட் இருக்கும், இதோட சூப்பர் பிராண்ட் வரும்.
வேற வேற வந்துட்டே இருக்கும். ம் ஓகே.
இல்லை இதே திருப்பி வரும். ஸோ அந்த மாதிரி தான். இதை பாருங்கள், கில்லர்.
ம் ம் ம்
ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து டோட்டலாக வந்து பிராண்டட்ஸ் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லிவைஸ் இருக்குது.
ம்
ஓகேவா? லிவைஸ் இருக்குது, ஃப்ளையிங் மிஷின் இருக்குது, பார்க் அவனே இருக்குது. ஓகேங்களா? லிவைஸ் வந்து பார்க்கணுமா? அவரும் எங்கே போகல, இந்தாங்க.
இங்கே தான் இருக்குது லூயிஸ். ம் ரைட்,
ரைட்டா? எல்லாமே ஓஜி தான்.
சூப்பர்.
இதில் வந்து வாஷ்கர் லேபிள் இருக்கும்.
ஆமாம்.
ஓகேவா? இந்த மாதிரி வாஷ் கேர் லேபிள்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம்
இது என்னங்க இது?
இதுதான் வந்து டேகு.
அப்படியே வந்துச்சு கடையிலேருந்து.
ஆமாம், டேக் இது.
ஓகே.
இது கம்பெனிலேருந்து ஃபிக்ஸ் பண்ணி கடைக்கு போகும். கம்பெனியில் கடையில் ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை, ஃபிக்ஸ் ஆகிட்டு தான் அங்கே போகும்.
ஓ சூப்பர். ஆஹா.
ஓகேங்களா? ஸோ இது அப்படியே வருது நமக்கு அந்த டைரக்ட் ஸ்டாக் இது.
ம் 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 ம்.
ஓகேங்களா? அங்கே லேபிள் கட் ஸ்பைக்கர் பார்த்தோம்ல அந்த லைனில் இந்தாங்க.
ஆமாம் ஆமாம். செம ஸ்பைகர்.
ஓகேவா? இவ்வளோ பிராண்ட்ஸ் வந்து காட்டுறோம்ல, உங்களுக்கு திருப்பியும் நாளைக்கே வந்து இன்னொரு அடிஷ்னல் பிராண்ட்ஸ் வரும், வந்துட்டே தான் இருக்கும்.
ம் ம் ம்.
பாருங்கள் லிவைஸு அப்படியே நீங்கள் எடுக்க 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 அடுத்த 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 ஆப்ஷனு உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் ப்ரோ.
லோட் ஆகிட்டே இருக்கும். ம். ஓகே.
அடுத்து வந்து இங்கே வாங்க, சிண்டெனிமே ஹர்திக் பாண்டியா பிராண்டு.
ம். ஆமாம், சிண்டனிம்.
ஓகேவா?
ஓகே.
ஹர்திக் பாண்டியா இருக்கார்ல, அவருடைய அவருடைய சொந்த முயற்சியில் ஒரு பிராண்ட் வந்து கிரியேட் பண்ணுறாங்க.
ம் ம் ம்.
ரோஹித் சர்மா ஐலாண்டர் வச்சுருக்காரு.
ஆமாம்.
நம்ம கீப்பர் ஒருத்தர் இருக்கார்ல, ஸ்கென்ச் ஸ்கென்ச் பிராண்ட் வச்சுருக்காரு.
ஓ சூப்பருங்க.
அந்த மாதிரி கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து நிறைய பிராண்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது பாருங்க ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரீட்டு.
ம்.
இது வந்து லிவைஸ் கிளாத் எல்லாமே இதில் வரும். லிவ் அரவிந்த் மில்ல ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு
சூப்பருங்க. Oxford Street.
Oxford street. இந்த சட்டை எவ்வளோ வெயிட் இருக்கு பாருங்க,
ஆ
சட்டையா பேண்டான்னு தெரிலல்ல, அந்த பிராண்டில் அப்படி தான் இருக்கும்.
ஆமாம், கிளாத் அந்த அளவுக்கு இருக்கு.
ம் அந்த பிராண்டில் அப்படி தான் இருக்கும்.
ம் ம்.
இதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதே டிசைனு ஒரு ராயலாக இருக்கும், மேன் பிராண்டு.
ஆமாங்க, வேற லெவலுங்க. ம் ம் ம்
ஓகேவா? ஸோ இவ்வளோ இதுவும் உங்களுக்கு ஒரே இடத்துல நம்ம வச்சுருக்கோம். உங்களுக்கு டைம் இருந்தால் டைரெக்டாக வந்து பாருங்கள். இல்லை கடைக்காரங்க வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் எனக்கு வந்து உங்களுடைய கார்டு விசிட்டிங் கார்டு அனுப்பிச்சிங்கனாக்கா இதுக்கு உண்டான ப்ரைஸ் எல்லாமே கிடைக்கும்.
ம்.
இது ஒன்லி ஃபார் ஷாப் வச்சுருக்கவங்க மட்டும்தான். இண்டிவிஜுவல் கஸ்டமர்ஸ்க்கு இங்கே வந்து Not for retail.
Not for retail.
சரிங்களா?
இண்டிவிஜுவலுக்கு என்ன பண்ணலாம்?
இண்டிவிஜுவலுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நமக்கு நம்மளுடைய பிரதர் ரீட்டைல் கடை இருக்குது, அங்கே போக சொல்லுங்க, எல்லாமே கிடைச்சிரும்.
ஓகே ஓகே ஓகே. அது நீங்கள் நீங்கள் அதை மேனேஜ் பண்ணிக்குவீங்களா?
ஆமாம், சரியா? அடுத்தது ஜீன்ஸ் பேண்ட் வந்து பார்க்கலல்ல, வாங்க லீக்கு போகிறேன்.
ஆ ஆமாம். சூப்பர். ம் ம்
ஓகேவா? இதுவும் ஓஜி தான், வித் பிராண்ட் டேகோடய வந்துடும்.
ம்.
ஸோ ஓகேவா? Lee Cooper O G
Lee Cooper.
நான் ரைட்டா?
ரைட்.
இன்னும் இன்னும் பாருங்கள், இப்போ இப்போ ரீசெண்டாக வர்ற லேபிள் இது.
ம். ஓகே. பட் ப்ரைஸ் தான் சொல்லியே.
ப்ரைஸு சொல்லக்கூடாதுல்ல, ப்ரைஸு சொல்லவே மாட்டேன், அடித்து கேட்டாலும் சொல்ல மாட்டேன்.
ம். <laughs>
இங்கே பாருங்க,
சூப்பர். லீ கூப்பர்.
ஓகேங்களா?
ம்.
அடுத்து டெனிமில் கலெக்ஷன் வந்து நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போ வந்து கஸ்டமர் எடுத்திருக்காங்க, அவங்களுக்காக வந்து அனுப்புறது தான்.
சரி. இப்போ கஸ்டமர்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க பிரதர்?
இவன் நமக்கு உலகம் ஃபுல்லாக இருக்காங்க, இந்தியா ஃபுல்லாக இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்காங்க.
அடேங்கப்பா. ஆ, உலகம் ஃபுல்லா.
ஆமாம், யூஎம்எம் இது கேரட் ஃபிட் வரும்.
ஓகே. ம். ஆமாம்.
ஓகேவா? அடுத்தது ஜான் பிளேயரு.
சூப்பர். என்னென்ன சைஸ் அவைலபிள்?
ஓகேவா? சைஸ் வந்து twenty eight to thirty eight.
ம்
அடுத்தது ப்ரிவிலேஜ் கிளப்பு, பேர் எங்கே இருக்கு பாருங்க.
ம் ஆமாம்,
ஓகேவா? ப்ரிவிலேஜ் கிளப் இது.
நிறைய வச்சுருக்காரு.
இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் ஒன்பது பத்து பிராண்ட் வந்து இதில் அவைலபிள் இருக்குது.
வந்தால் சரி. ம்
ஓகேவா?
Okay okay.
அடுத்தது இங்கே வாங்க, காட்டன் ஜீன்ஸ் பார்த்தாச்சுல்ல, அடுத்து வந்து காட்டன் ரேஞ்ச் பார்க்கலாம்.
ம் அடிக்கிற வெயிலுக்கு இந்த காட்டன் தான் பெஸ்ட்டு இப்போல்லாம்.
கிளப்சிங்கு. ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸ், சர்ப்ளஸில் ரீசனபிள், யார் வேணாலும் எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணலாம்.
ம் ம் Okay okay
so அந்த மாதிரி ஒரு ப்ரைஸ். ஓகேங்களா? எல்லாமே டேக்கோட இருக்குது. சர்ப்ளஸ்ன்னா கிழிஞ்சு போந்தோ ஓட்ட ஓடு செல்லு இந்த அழுக்கா அந்தெல்லாம் கிடையாது. சர்ப்ளஸில் கம்பெனியில் எப்படி இருக்குமோ ஷோரூமில் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும். நம்ம என்ன கிரேடு சரக்கு வாங்குறவங்க அது மேட்ரு.
ஓகே.
அதில் ஏபிசி இருக்குது.
ம்
ஏ வாங்கினா ஷோரூமாக அப்படியே வரும். பிக்கு அதுக்கு ஒன்று இருக்குது, சிக்கு ஒன்று கிரேடு இருக்குது.
ஓகே,
ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் எல்லாமே ஏ கிரேடு கஸ்டமர், நம்ம ஏ கிரேடு தான் வச்சுருக்கோம்.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான் மேட்ரு.
ஆ
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இருக்குது. இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து கஸ்டமர்,
பட் இப்போ நீங்கள் காட்டி எடுக்கிற மாதிரி தான் நம்ம வந்து தொலைவு எடுத்துக்கணும்.
ஆமாம், இந்த பேக்கிங்கை பண்ணி வச்சுருக்க லீவ் கூப்பர் இப்போ கஸ்டமருக்கு போகுது இது.
ம்
ஸோ நார்மலாக பண்டல் இப்படி தான் வரும், பாக்ஸில் இப்படி தான் வர்றது பண்டலு.
ஓகே, இவ்வளோதான்.
ஆமாம், ஸோ இப்படி தான் வரும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து பேக்கிங் எல்லாம் இந்த மாதிரி தான் வரும்.
ம் ம்
ஓகே ரைட்டா?
ஓகே.
அடுத்தது இன்னர்ஸு.
ம் இல்லை.
ரைட்டா? ஸோ இது எல்லாமே வந்து இது வந்து இந்த காப்பி எல்லாம் கிடையாது, ஒன்லி ஓஜி, எல்லாமே ஓஜி தான்.
ம் ம் எல்லாம் பிராண்டு ஓஜி தான். ம்
ஓகேவா? உங்களுக்கு பிராண்ட் மென்ஷன் பண்ணி பில் போட்டு கொடுத்துட்றேன், எடுத்து போய் தைரியமாக சேல் பண்ணலாம்.
அவ்வளோதான், பயம் இருக்கக்கூடாது.
முடிஞ்சு போச்சு. ஓகேவா? யாருக்கும் வந்து பயப்படாதீங்க.
ம் ம் ம்
பிராண்ட் ஏன்னா எனக்கு வந்து கிணறு வெட்டின ரிசிப்ட் அவன் கொடுத்துருக்கான், கம்பெனிக்காரன் கொடுத்தாச்சு.
ஆ ஆ
அதனால நானும் அந்த ரிசிப்ட் உங்களுக்கு தரேன், நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கான்.
ஓகே.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. லிவின். ஓகேவா?
ம்
செவன் பீஸ் பாக்ஸ், ஒவ்வொன்றும் ஒரு கலர் இருக்கா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வானவில் மாதிரி.
செம்மையாக இருக்கு. ம் ம் ம்
ஸோ இதில் வந்து இந்த பிராண்டில் இப்படி தான் கொடுக்குறாங்க. ஓகேவா?
ரைட்.
ஸோ இந்த ரம்ஜான் சீசனுக்கு சூப்பராக நீங்கள் சம்பாதிக்கலாம். ரெண்டாவது, யாராவது ஷாப் வைக்கிறதுக்கு வந்து ஐடியா இருக்குது, branded தான் வைக்கணுன்னாக்கா ப்ளீஸ் கான்டாக்ட் பண்ண. உங்கள் பட்ஜெட் சொன்னாக்கா நான் ஒரு கொட்டேஷன் தரேன்.
ம்
செட்டானா பாருங்க, இல்லை செட் ஆகிற இடத்துல பாருங்க.
அவ்வளோ விஷயம் ஓப்பனாக சொல்லியாச்சு, இதுவும் ஓப்பனாக.
ரைட்டா?
ரைட்,
ரைட்டா? சும்மா இழுத்து பிடிச்சிக்கிட்டெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடாது.
கரெக்ட்.
செட்டானா பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம், அந்த மாதிரி தான்.
இல்லைன்னா அடுத்தது பார்த்து போயிட்டே இருக்கலாம்.
இதை பாருங்க, சர்ப்ளஸ்ல வந்து இந்த மாதிரி ஹண்ட்ரட் ஒன் பர்சன்டேஜ் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும்.
ம் ம் ம்
ஓகேவா? பாருங்க, எல்லாம் எல்லாம் ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் தான். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸும் இருக்குது.
அப்படியே.
லிவைஸ்லேருந்து ரேங்லர்லேருந்து எல்லாமே வந்து நம்மக்கிட்ட வந்து கிடைக்கும்.
ம் ம் ம்
ஸோ இது எல்லாமே இந்த பாக்ஸ் ஃபுல்லாமே இதுதான்.
எல்லாமே இப்போ சர்ப்ளஸ் தான்.
ஆமாம், எல்லாமே சர்ப்ளஸ் தான்.
ம் ம் ம்.
ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து ஜீன் பாருங்கள், அந்த பாக்ஸில் போட்டிருக்குல்ல, அதில் ஒவ்வொன்று ஒவ்வொரு பிராண்ட் இருக்கும்.
ஆமாம். ம்.
இப்போ நான் அங்கே ப்ரிவிலேஜ் கிளப் எல்லாம் காட்டினேன்ல, இங்கே வாங்க, ஸ்பைக்கரு
ஆமாம். ரைட்.
ஸ்பைக்கர். ஓகேவா? அடுத்தது இங்கே பாருங்க, பேர் டெனிம்.
ம் ம் ம்.
இது ஓஜி
ரைட்.
லேபிள் கட்டு இப்படி வரும். இது இதுதான் வந்து நமக்கு வந்து பிராண்ட் பர்மிஷனு.
ம் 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 ம்.
ரெண்டாவது வந்து நம்ம வந்து பிராண்ட் மென்ஷன் பில் வந்து கொடுத்துருவேன் நான்.
ஓகே.
ஸோ அதான் அகைன் வந்து ஜான் பேர், யூஎம்எம், ஸ்பைக்கர், இதில் எல்லாமே இது ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நம்ம ரொட்டேட் பண்ண ரொட்டேட் பண்ண இன்னும் வந்து ஸ்டாக்ஸ் வந்து அதாவது பிராண்ட்ஸ் அதிகமாக தெரியும் இதில். ஸோ ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம வந்து ஷூஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் பிரதர்.
ஷூமா?
ஆமாம் ஆமாம், ஷூ செருப்பு ஒன்லி branded தான்.
சூப்பருங்க, branded.
நார்மல் ஐட்டம் நம்ம பண்ண மாட்டோங்க, ஒன்லி branded மட்டும்தான்.
ஆ ஓகே.
சாம்பிள்
காட்டுங்க, வேற லெவலுங்க.
ஓகேவா?
சூப்பரு.
சாம்பிள் பஃபலோ எருமை மாடலேருந்து ஆரம்பிக்கிறோம்.
இது என்ன காசு வருது? ம் பஃபலோ, பஃபலோ பிராண்டு.
இது இது சாம்பிள் வந்து எடுத்திருக்கோம் ப்ரோ.
ஆ
சாம்பிள் எடுக்கணும்ல எதுவாக இருந்தாலும் ஓகேவா?
கண்டிப்பாக நம்ம பார்க்கணும்ல.
அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு ஸோ நம்ம இப்போ ஓகேன்னு நம்ம சொன்னாக்க அதுவும் அதுவும் எப்பயும் போல் கண்டெய்னரில் வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இங்கே பாருங்க,
A to Z.
Super. இது இது என்ன ப்ரைஸ் வரும்?
ஸ்லிப்பர்ஸு ஷூஸ் மட்டும் லேடிஸ்லேருந்து கிட்ஸ்லேருந்து மென்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணுவோம். ஸோ அதை அந்த மாதிரி ப்ரைஸ் என்னங்க, அது வந்து நூற்றம்பது ரூபாலேருந்து கிடைக்குங்க branded.
ப்ரைஸ் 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 சூப்பருங்க.
ஓகேவா? நான் இதை சொல்ல, சர்ப்ளஸில் வரும்போது உங்களுக்கு அந்த ப்ரைஸில் வந்து கிடைக்கும்னு நான் சொல்கிறேன்.
ஆ பரவாயில்ல, நூற்றம்பது ரூபாய்க்கு கிடைக்குது, பிரச்சனை இல்லையே.
ஆமாம், ஓகேவா?
பிராண்ட் அதுவும் ஒரிஜினல் ஓஜி.
இங்கே வாங்க ப்ரோ.
ம்
காட்டனில் உங்களுக்கு நல்லா கொஞ்சம் ப்ரீமியமாக போகணுன்னா அதுக்கேற்ற மாதிரி அது இருக்கும். அந்த பாருங்கள்.
ம் ம் ம்
ஓகேவா? Indigo Nation.
ம் ம் ம்
ஸோ இதெல்லாம் இப்போ இந்த கம்பெனி வந்து ஸ்டாக் கிளியர் பண்ணுறாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி நியூ நியூ பிராண்ட்ஸ் எல்லாம் வந்து எல்லாமே இந்த மாதிரி பாக்ஸில் தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக வந்து பாக்ஸ்லேருந்து வர்றது டேரெக்டாக அப்படியே வரும் ப்ரோ.
ம் ம் ம்.
ஸோ இதில் வந்து எந்த விதமான ஒளிவு மறைவும் கிடையாது. அடுத்தது டிஷர்ட்ஸு.
டிஷர்ட். ம்.
டிஷர்ட்ஸு நீங்கள் இதுவரையும் மாலில் பார்க்காதெல்லாம் நிறைய பார்க்கலாங்க.
ஓ.
அதுவும் இந்த மாதிரி ஓஜி ஐட்டம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மேக்னட்டோட இண்டிகோ நேஷனு, சரியா? பேர் டெனிம்மு,
ம் ம்
லீ கூப்பரு, ஸோ அகைன் பேர் டெனிம்மு.
ம்
ஓகேவா? இதெல்லாம் வந்து இப்போது மேக்ஸிமம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஐநூறு கடைக்கு மேலே நம்ம சப்ளை பண்ணுறோம் ப்ரோ.
ம் ம்.
குறைஞ்சது நான் சொல்கிறேன்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்மக்கிட்டேருந்து போகிறது தான். சென்னையிலே குறைஞ்சது ஒரு நூறு கடை.
ஓகேவா? ஸோ அந்த மாதிரி பண்ணுறது ஒன்லி branded தான்.
ஓகே. ம்.
ஸோ அதே மாதிரி ஒரிஜினல் இருக்கும், விளையாட்டு கூட காப்பி மிக்ஸ் ஆகாது.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஏதாவது ஷாப் வைக்கிற ஐடியா இருந்தால் ப்ளீஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ம் ம்
உங்களுக்கு அதுக்குண்டான ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ரெண்டாவது, டைம் பாஸ்க்கு யாரும் கால் பண்ணாதீங்க பிரதர்.
ரைட், அதையும் சொல்லிடுவோம்.
ஓவனாக சொல்லிட்டேன் நான்.
ம் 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 ம்
நான் எப்படி என் தொழில் வந்து தெளிவாக இருக்குமோ என் வார்த்தை தெளிவாக இருக்கும். தயவு செஞ்சு டைம் பாஸ்க்கு வந்து கால் பண்ண வேண்டாம்.
ம்.
நான் சொல்கிற ஷாப் ஓனர்ஸ்க்கு வந்து புரியும்.
ஓகே.
எல்லாமே இப்போ நேரத்துக்காக தான் ஓடுறோம் நம்ம.
ஆமாம், டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஸோ இதே மாதிரி தான் எல்லாமே எல்லாமே வந்து ஓஜி தான்.
ஓகே,
ஸோ இந்த பாக்ஸ் ஃபுல்லாக ஓகேவா?
சூப்பர்.
ஸோ இந்த மாதிரி எல்லாமே இதை பாருங்கள். ஒயிட் கலர் ஷர்ட்ஸ் வந்து தனியாக வந்து வச்சுருக்கோம்.
ஒயிட்டுக்கு தனியாக இருக்குது.
ஒயிட்டு தனியாக இருக்குது.
Okay okay.
ரைட்டா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பேண்ட்ஸில் காட்டன் பேண்ட்டில் சர்ப்ளஸ்னால் நிறைய பேருக்கு எல்லாம் செகண்ட்ஸ் நினச்சிருக்காங்க, அதெல்லாம் கிடையாது.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து லெனின்னு.
ம்.
ஓகேங்களா? எல்லாமே இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஷோரூம் கடைக்காரங்க வந்தாங்க அப்படின்னாக்கா பில்லெல்லாம் ஃபைவ் டிஜிட் செவன் டிஜிட்லாம் போகும் ஈஸியாக.
சூப்பர். ம் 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 ம்.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு டொமஸ்டிக் ஐட்டம் தான், மார்க்கெட் ப்ரொடக்ஷன் இது.
ஓகே.
ஸோ இந்த ரெண்டு பாக்ஸுமே இது ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸு.
ம்
கிளாத்ஸும் வந்து நிறைய நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்.
அடுத்தது ஃபைனலாக லிவிஸ்னாலும் எல்லாமே வாங்கி திறக்கிறாங்கல்ல, லிவிஸில் ஒரு ஐட்டம் இருக்குது, இதை பாருங்க.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து லிவிஸ் வகையறா தான். இது பாக்ஸ் இன்னும் திறந்தே பார்க்கல ப்ரோ, நாங்கள் நாங்கள் பார்க்கல இன்னும், அதனால் அதை விட்டுருங்க.
இப்போ தான் பிரிக்கிறோம். ம் ம் ம். பரவாயில்ல, நம்ம வந்த டைம் கரெக்டான டைம் தான்.
வாங்க. ஸோ வாங்க தம்பி, லிவைஸ் தான்.
ம்.
ஓகேவா?
லெவிஸ். ம் ம் ம்.
ம் பாருங்க, எல்லாம் பாக்ஸில் வந்து இறங்குனது தான்.
ஓகே.
பர்மிஷன் எங்கே? இங்கே பாருங்க,
ரைட், எல்லாமே சீல்டு.
ஹண்ட்ரட் ஒன் பர்சன்டேஜ். இதுக்கு மேலே வேணா நான் உங்களுக்கு ஜிஎஸ்டி பில் தரேன், பிராண்ட் மென்ஷன் பண்ணி கொடுத்துறேன்.
ம் ம்.
ஓகேவா? ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் கொண்டு போய் நம்ம லிவிஸ் ஷோரூமில் ஒர்க் பண்ணுறவங்களா நிறைய பேர் நம்மகிட்ட வந்து ட்ரெஸ் எடுக்கிறாங்க ப்ரோ. இந்த மாதிரி லேபிள்
ஓகே.
லிவிஸ் சட்டை நிறைய பேருக்கு இன்னும் வாழ்நாள் ஆசையாகவே இருக்குது. அது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஈஸியாக கிடைக்கும், எடுத்துக்கலாம் வாங்க.
ஆமாம், சூப்பர்.
ரைட்டா?
ஓகே,
இங்கே வாங்க, இங்கே பாருங்கள்,
சூப்பருங்க.
எல்லாமே லிவேஸ் தான். இந்த பாக்ஸ் ஃபுல்லாக லிவேஸ்.
எல்லாம் லெவிஸ் தான், இல்லைன்ற பேச்சுக்கு இடம் இல்லை.
ஆமாம், ஓகேவா? இல்லை இந்த காலேஜ்னா இல்லை, அவ்வளோதான்.
ம்.
இப்போதைக்கு வந்து நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக்ஸ் வந்து இருக்கு. இது பாருங்க, Jack and Jones, Jack and Jones உடைய உண்மை இங்கே அங்கங்கே என்னென்ன இருக்குன்னு எனக்கே தெரியாது.
ம்
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மைண்டில் இருக்காது. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், டெனிம் முடிச்சிட்டோம்னு நினச்சேன், டெனிம் வருது.
வருது. ம் ஓகே.
ஜாக் அண்ட் ஜோன்ஸ். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து ஜாக் அண்ட் ஜோன்ஸ்க்கு உண்டானது. ஸோ அடுத்தது எல்லாமே ஜாகர்ஸ், ஜாகர்ஸ்ன்றாங்கல்ல, வாங்க ஜாகர்ஸ் இருக்குது, பிராண்டடில் தரோம்.
ம் ஓகே.
ஓகேவா? ஸோ இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. இந்த மாதிரி கார்கோ ஜாகர்ஸ் கூட அவைலபிள் இருக்குது.
ம் கார்கோ நிறைய விரும்புவாங்க.
ஆமாம், ரைட்டா.
ம்
இப்போ எல்லாமே ட்ரெண்டிங் அதிகமாக green, dark green, light green தான்.
ஆமாம்.
அதனால க்ரீன் ஷேடு வந்து அதிகமாக இருக்கும் ப்ரோ.
ம்
ரைட்டா? இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ஷார்ட்ஸ் இருக்குது, நெட்டட் ஷார்ட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ட்ராக் பேண்ட்ஸு, இதெல்லாமே எல்லாமே வந்து அவைலபிள் இருக்குது.
ம்
எங்கே பாருங்கள், இது நம்மக்கிட்ட எப்போவுமே அவைலபிள் இருக்கிற பிராண்ட்ஸ் இது. இங்கே வாங்க, ஜான் பிளேயர் செலக்டட்.
செலக்டு.
ஓகேவா?
ம் ம் ம்
எல்லாமே ஓஜி பில்லா, இதை ஃபுல்லாமே ஜான் பிளேயர் தான்.
ஓகே.
ஓகேவா? ஃபுல்லாக ஜான் பிளேயர் தான்
அடேங்கப்பா, எல்லாமே ஜான் பிளேயர் இத்தனை இருக்குது.
ஃபுல்லாக. இது எல்லாமே ஜான் பிளேயர்.
செலக்டு. அடேங்கப்பா.
ஒரு பாக்ஸுக்கு நூற்றி இருபது பீஸு.
ம்
ஓகேவா? இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது.
எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்குது.
ஃபுல்லாக அதுதான்.
ம் ம் ம்
இது ரீட்டைல் கடை கிடையாது இல்லை ப்ரோ, ஹோல்சேல் கடை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டாக்ஸ் வந்து நிறையா வந்து வச்சுருப்போம்.
ஆமாம், வச்சிருக்கணும். ம் ம் ம்
இப்போ ஜீன்ஸ் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் பீஸ் எல்லாம் கேட்பான்.
ம் ம்
ஸோ அது நம்மக்கிட்ட அந்த கெப்பாசிட்டி இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு வந்து பாசிபிள். ஓகேங்களா? ஸோ இன்னும் வந்து ஷர்ட்ஸ் எல்லாம் இங்கே நிறைய இருக்குது ப்ரோ. இன்னும் காட்டணும்னா காட்டிகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி மிக்ஸ்டு ஷர்ட் எல்லாம் இருக்கும்.
ஆ
இங்கே பாருங்கள், break point, D N M X, all tyre, first class.
ம்
So அந்த மாதிரி எல்லாமே வந்து மிக்சிங் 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 வந்து நிறையா வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக இந்த மாதிரி எல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ப்ரோ.
ம் ம் ம்
நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், சர்ப்ளஸ் வந்து உங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு ராங் ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா அது அப்படியே சேஞ்ச் ஆகிடும். ஓ, சர்ப்ளஸ்ன்னா வந்து புது ஸ்டாக் கூட வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இங்கே வாங்க, டேட்டா கம்பெனிலேருந்து வருது எல்லாமே.
ம் இப்படி தான் வரும் பாக்ஸ் பாக்ஸாக.
இப்படி தான் வரும், இப்படி தான் இருக்கும் ப்ராடக்ட்டு.
ம் ம் ம்
ஷோரூமோட நீட்டாகவே இருக்கும்.
ஓகே.
ரைட்டா? இதெல்லாம் வந்து பார்த்தாச்சா? Right bro. அப்புறம் வேறு எதாவது பார்க்கணுமா?
என்ன ப்ரைஸாக கடைசி வரைக்கும் சொல்லல, ஏதோ சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே.
சரி, அதான் காட்டன் பேண்ட்ஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து டூ தேர்ட்டிங்க, ஜீன்ஸ் வந்து டூ தேர்ட்டிங்க.
சரி. ஓகே.
சரியா? ஸ்டார்டிங் ரேஞ்சு நான் காட்டினதில் வந்து இருக்காருனாக்கா நான் வந்து அந்த ரேஞ்சு காட்டவே இல்லை.
அந்த ரேஞ்சுக்கு நான் காட்டவே இல்லை.
ம்
ஸோ நீங்கள் டேரெக்டாக வாங்க, அதை பார்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸ்டாக்ஸ் வந்து மேக்ஸ் அந்த ஐட்டம் வந்து weekly three to four days வந்து கிடச்சிட்டே தான் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
ஆனால் இப்போ நான் வீடியோவில் காட்டினது எல்லாமே ப்ரைஸ் எதுவும் சொல்லலை, அது வந்து ரெகுலராக கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ம் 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 ஸோ கிட்டத்தட்ட ப்ரைஸ் சொல்ல ப்ரைஸ் சொல்ல நிறைய பேர் சொல்கிறீங்க.
ஆமாம்.
பட் இது வந்து ரீட்டைல் கிடையாது. மறுபடியும் நான் வந்து அதில் இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன், இது வந்து ஹோல்சேல் மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ கடைக்காரங்களுக்கு மட்டும்தான் பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. உங்களுக்கு ரீட்டைல் வேணுனாலே பிரதரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவருடைய பிரதரோட கடை இருக்குது, இதே ப்ராடக்ட் நாங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா?
ம் இங்கே இதில் நம்மக்கிட்ட இருக்கிறது இருக்குது, அவர் வேறு நிறையாவும் கலெக்ட் பண்ணி வச்சுருப்பார்.
Okay okay okay.
so Ah
So maximum ஒரு தொழில் வியாபாரம் பண்ணும், இல்லை வந்து நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்துக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போடலாம் இதில் ஆரம்பத்தில் நான் பண்ணோம் அப்படின்னா?
ஆக்சுவலாக வந்து ப்ராடக்ட்க்கு ஏற்ற மாதிரி வந்து கிடையாது பிரதர் இன்வெஸ்ட்மெண்ட்டு, கடை சைஸ்க்கு ஏற்ற மாதிரி.
ம்
த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டா, டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டா, ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டா. இப்போ நான் நம்ம கஸ்டமர் கால் பண்ணோம் நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு எவ்வளோங்க கொட்டேஷன் வரும்னாக்கா நம்ம போட்டு கொடுத்துருவோம். ஒரு ரஃப் பில்லு, ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் தான் இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ இவ்வளோ ப்ராடக்ட் இந்த பிராண்டில் வர ரேட் சொல்ல மாட்டோம்.
ம் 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 ம்
ஃபைனலாக பர்ச்சேஸ் பண்ணும்போது அப்படியே க்ளீனாக இன்வாய்ஸ் கொடுத்து எடுத்து போய் வந்து சேல் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறோம். ஸோ நம்ம அந்த ஹெல்ப்பெல்லாம் நிறைய பேருக்கு இது வரைக்கும் பண்ணியிருக்கோம். புதுசாக ஷாப் வந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்க நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஸோ வந்துட்டே தான் இருப்பாங்க. Weekly three peoples four peoples வந்து பார்த்திங்கன்னா வராங்க. நமக்கு அதிகமாக வட மாநில சைடு கஸ்டமர் தான்.
ம் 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 ம்
ஸோ அவங்கெல்லாம் வந்து பிராண்டட்ஸ் வந்து இப்போ அதிகமாக வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் நிறைய இருக்காங்க. யார் வேணாலும் வரலாம், ஆனால் கடைக்காரங்க மட்டும் வாங்க.
இதான் விஷயம். ஸோ வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, நேரில் வந்தாலுமே டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷனில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ டிஸ்கிரிப்ஷன் போய் தேடினீங்கன்னா ஃபுல் அட்ரஸும் லொக்கேஷனும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோ சந்திக்கிறேன். Bye bye friends, thank you.